என் தங்கமே, இன்று உன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நேற்று உன் இல்லத்திற்கு வந்த ஒருவர் உன் இல்லத்தில் ஒரு பொருளை வைத்துவிட்டு அது தனக்குரியது இல்லை என்பது போல நடித்துவிட்டு வெளியே சென்றிருக்கின்றார். என் பிள்ளையே, நீ அந்த பொருளை எடுத்து அவரிடத்தில் இது உன்னுடையதா என்று கேட்டால் அதை நிச்சயமாக இல்லை என்று சொல்லிவிடுவார். அதனால் உன் கருப்பன் முன்கூட்டியே உனக்கு எச்சரிக்கை செய்ய வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நேற்று உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தவர் பல நேரமாக உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருந்தார். உன்னிடத்தில் பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் செய்தார். தன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி உன்னிடத்தில் சொல்லி அழுததோடு மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளையும் என்னவென்று தெளிவாக உன்னிடத்தில் இருந்து கேட்டு தெரிந்து கொண்டார். இப்படிப்பட்ட ஒருவர் உன் இல்லத்தில் வைத்து சென்ற பொருளால் இன்று மாலையிலிருந்தே உன் இல்லத்தில் பல பல விஷயங்கள் உன் மனதிற்கு வேதனையை கொடுக்கும்படி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்னவாக கிடைக்கிறது, ஏதுவாக இருக்கப் போகிறது என்று நினைத்து நினைத்தே என் பிள்ளையினுடைய மனதிற்குள் மிகுந்த சோதனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. கருப்பா, நீ சொல்வது உண்மைதானா? விடியலிலிருந்தே என் மனது ஏனோ படபடக்கிறதே, என் மனதிற்கு எதுவுமே சரியாக நடப்பது போல தோன்றவில்லையே. அப்படியானால் அவர்கள் எதை வைத்தார்கள்? கருப்பா, நீ எனக்கு உதவி செய்ய மாட்டாயா? நீ சொல்வதை சொல்லிவிட்டு சென்று விடுவாய். அதன் பிறகு பயமும் பதற்றமும் எனக்கல்லவா தொடர்ந்து கொண்டே இருக்கும். எதையாவது செய்து இந்த பிரச்சனையிலிருந்து என்னை மீட்டு கொண்டு வந்துவிடு என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா? நீ சொல்வது அத்தனையும் எனக்கு புரிகின்றது. நீ நினைப்பது என்னவென்று எனக்கு தெரிகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நான் சரியாக கவனிக்கிறேன். இது நாள் வரையிலும் உனக்கு நடந்தது என்ன, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்ன, யார் உன் இல்லத்திற்கு வந்தது, அவர்களை உள்ளே வரவழைத்தது யார், அவர்கள் செய்த வினயம் இப்பொழுது எவ்வாறு உன் வாழ்க்கையில் மாறிக்கொண்டிருக்கின்றது, இதனால் உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகின்றது, இனி இதிலிருந்து எப்படி நீ மீளப் போகிறாய் என்பதை பற்றி உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நீ கவனமாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாமுமே நீ நினைத்து நினைத்து வேதனைப்படும்படி நிறைய இருக்கின்றது. இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரப்போகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் மேலும் இப்படி ஒரு பிரச்சனையா, இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லையே என்று என் குழந்தை நீ சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருந்ததாக நீ நினைக்கின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நல்லபடியாக செல்வது போல சுற்றி இருந்தவர்கள் உன்னை ஏமாற்றி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அவரவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதும் தேவையில்லாத விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் புகுத்துவதும் நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் உன்னுடைய மனதிற்குள் விதைப்பதையே இவர்களின் வேலையாக வைத்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் இல்லத்திற்குள் அனுமதிக்கும் பொழுது ஓர் எல்லைக்கு மேல் அவர்களை நீ அனுமதித்திருக்க கூடாது. அப்படி நீ அனுமதித்ததனுடைய பலன் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கே எதிராக வந்து நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக வருகின்றது. அப்படி அவர்கள் என்ன பொருளை அங்கே வைத்து விட்டார்கள் என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, நன்றாக சிந்தித்து பார். உன்னுடைய இல்லத்திற்குள் வரும் பொழுது அவர்களின் மனதில் இருந்த ஒரு குழப்பமும் வெளியில் செல்லும் பொழுது அவர்களின் மனதில் இருந்த தெளிவும் எப்படி இருந்தது என்று நீ யோசித்து பார். கருப்பன் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகின்றதா? உன்னுடைய இல்லத்திற்குள் அவர்கள் நுழையும் பொழுது எப்படி உன் மனதை கலைப்பது, எப்படி உன் மனதிற்குள் தேவையற்ற எண்ணங்களை விதைப்பது என்று சொல்லி அவர்கள் பலவிதமான சிந்தனைகளுக்குள் இருந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கச்சிதமாக அதை அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய மனதில் அவர்கள் தீய எண்ணங்களை விதைத்து விட்டார்கள் அல்லவா? உன்னிடத்தில் எதை சொல்ல அவர்கள் வந்தார்களோ அதை அவர்கள் சரியாக செய்துவிட்டுத்தான் அங்கிருந்து சென்றார்கள். அதனால் அவர்களின் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரிய தொடங்கியது. இனிமேல் நடக்கப் போவது தானாகவே நடக்கும். அதுவும் நாம் நினைத்தது போலவே இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் என்று அவர்கள் எண்ணியதற்கு பலனாக அவர்களுக்கு நல்ல பலன் கிடைத்திருக்கின்றது. நீதான் இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையை இழந்து விட்டாய். என் பிள்ளையே, இன்று விடியலிலிருந்தே ஒரு பிரச்சனை வருகிறது. இன்று விடியலிலிருந்தே மனது கலக்கமடைகின்றது, மனது படபடப்பாக இருக்கின்றது, எதுவுமே சரியாக தோன்றவில்லை என்று சொல்கின்றாயல்லவா? இப்படி உனக்கு தோன்றுவதற்கு என்ன காரணம்? அவர்கள் அப்படி என்ன வார்த்தையை உன்னிடத்தில் பேசினார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோராலும் சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவை எடுக்க முடியாது. ஆனால் இவர்கள் மட்டும் நினைத்த நேரத்தில் உன்னிடம் பேசிவிடக்கூடியவர்கள். அவர்களுக்கு வேண்டும் என்றால் பேசுவதும் வேண்டாம் என்றால் உன்னை கண்டுகொள்ளாமல் செல்வதுமாகத்தான் இத்தனை நாட்களும் இவர்கள் இருந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இத்தனை நாளும் நீ செய்த தவறு உனக்கு என்னவென்று புரிகின்றதா?
உண்மையில் உனக்கு கெடுதல் நினைத்தவர்களை உன் அருகில் வைத்து இத்தனை நாளும் உறவாடி கொண்டிருந்திருக்கிறாய். அவர்களின் எண்ணமோ எப்படியாவது உன் வாழ்க்கையில் கெடுதலை நடத்த வேண்டும் என்பதாக இருக்கின்றது. எப்படியாவது உனக்கு துன்பங்களை மட்டுமே தர வேண்டும் என்பதாக இருக்கும் பொழுது எப்படி அவர்களின் மனதை மாற்றிவிட முடியும்? என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த நொடிப்பொழுது உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களைக் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற விஷயங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் எப்பொழுதுமே உன்னோடு பேசுகின்றவர்களிடத்தில் அத்தனையையும் வெளிப்படையாக நீ சொல்லக்கூடாது. நீ பேசுகின்ற வார்த்தைகளை அவர்கள் மனதிற்குள் எடுத்துக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் தேவையில்லாத விஷயங்களை உனக்குள் புகுத்திவிட இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்மறையான விஷயங்கள் உன் மனதிற்குள் எதிர்மறையான விளைவுகளை இப்பொழுது ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நீயும் நடப்பது எல்லாம் நமக்கு நன்மைக்கா தீமைக்கா என்று கூட தெரியாமல் படபடப்போடு நின்று கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதனை நீ முடிவு செய்ய வேண்டிய கட்டாயமும் உனக்கு இருக்கின்றது. இது போன்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த இவர்களை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவது அத்தனையுமே உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை உணர்ந்து கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையான அக்கறையை நீ தெளிவாக புரிந்து கொள். கருப்பன் எதையும் காரணமில்லாமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. அப்பன் சொல்லும் பொழுது உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, யாராக இருந்தாலும் இல்லத்தின் வாசல் அல்லது இல்லத்தின் வரவேற்பறை, அதை தாண்டி உள்ளே எந்த இடத்திற்குள்ளும் அனுமதிக்காதே. உனக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, அப்பன் சொல்கின்ற விஷயம் முற்றிலும் உண்மையானது. நிறைய பேர் இங்கு பல வித்தைகளை கற்றவர்களாக இருந்தார்களானால் பூஜை அறைக்குள் சென்று உன்னுடைய தெய்வத்தை அவர்கள் கட்டுக்குள் அழைத்துச் செல்ல வாய்ப்புகள் அதிகம். நீ வணங்குகின்ற தெய்வம் அங்கே துடியாக இருக்கிறது என்றால் அதை அவர்கள் தன் வசமாக்கி விடுவார்கள் என்பதனை என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள். இது போன்று நடப்பதனால்தான் சமையலறைக்குள்ளும் பூஜை அறைக்குள்ளும் யாரையும் அனுமதிக்க கூடாது என்று எப்பொழுதும் தொன்று தொட்டு சொல்லி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாம் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் என்ன நடக்கப் போகிறது, அப்படியெல்லாம் யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்று சொல்லிக்கொண்டே நாம் இருக்கின்ற பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் எக்காலத்திலும் உனக்கு என்னவென்று தெரியாமலேயே போய்விடும். இனியாவது இதையெல்லாம் தெரிந்து கொள். இப்படி கூட நடக்குமா என்று நடந்த பிறகு யோசிப்பதை விட இப்படியும் நடக்கும் என்பதனை முன்கூட்டியே நீ தெரிந்து கொள். பிறகு ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைப்படுகின்ற நிலை வராது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் அவரவர்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு. நீயும் அதனை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. இது போன்ற மனிதர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சர்வசாதாரணமாக பகிர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.